என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். என்னைக் குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றேன் நான். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். என் நீதியை நீர் நிலைநாட்டிய நற்செய்தியை மாபெரும் சபையில் அறிவித்தேன். நான் வாயை மூடிக்கொண்டிருக்கவில்லை. ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். ஆண்டவரே, நீர் இதை அறிவீர். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். உம்மைத் தேடுவோர் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களிகூரட்டும். நீரருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் ஆண்டவர் எத்துணை பெரியவர், ஆண்டவர் எத்துணை பெரியவர் என்று எப்போதும் சொல்லட்டும், என்று எப்போதும் சொல்லட்டும். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன், வருகின்றேன்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, DhinamOruThirupadal என்னும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் 40. இத்திருப்பாடல் தாவீது அரசருடைய திருப்பாடலாக கருதப்படுகின்றது. இது அவர் தன்னுடைய வாழ்விலேயே மிகவும் தாழ்வான நிலையில் இருக்கும்போது, பிரச்சனைகளை சந்திக்கும் போது அவர் இத்திருப்பாடலை எழுதியதாக கூறப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக சவுல் இவரை கொல்வதற்காக துரத்தி வரும்போதும், அதே போல இவருடைய மகன் அப்சலோம் இவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்த போதும், அவர்களிடமிருந்து தப்பி ஓடும்போது இத்திருப்பாடல் தாவீது அரசர் பாடியிருப்பதாக கூறப்படுகின்றது. இத்திருப்பாடல் ஆண்டவருடைய மீட்பை பற்றியும் ஆண்டவருடைய உடனிருப்பை பற்றியும் அவர் அதற்காக அவருக்கு நன்றி கூறுவதாக இத்திருப்பாடலானது இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இத்திருப்பாடலை பார்க்கும்போது இது முதல் 40 அதிகாரங்கள், அதாவது ஒரு தனிப்பட்ட நபருடைய புலம்பலாகவும் அதே போல ஆண்டவருடைய மீட்புக்கு நன்றி கூறுகின்ற விதத்திலும் இத்திருப்பாடலானது இருக்கின்றது. குறிப்பாக 1-10 வசனங்களை பார்த்தோம் என்றால், ஆண்டவர் எவ்வாறாக என்னை மீட்க வேண்டும் என்று ஒருவர் அழுது புலம்புவது போல இருக்கும். அதே போல இறுதியில் 11-17 வரை இருக்கக்கூடிய வசனங்களை நாம் வாசிக்கும் போது அதில் ஆண்டவருடைய மீட்புக்காக நன்றி கூறுகின்ற விதமாக இருக்கும். எனவே நாம் நம்முடைய வாழ்விலே துன்பங்கள் சோதனைகளை சந்திக்கும் போது இத்திருப்பாடலை நாம் வாசிப்பதின் மூலமாக நமக்கு ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை பிறக்கும். இத்திருப்பாடலினுடைய இறையியல் பின்னணியை பார்க்கும்போது இதிலே முதல் வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும். நான் ஆண்டவருக்காய் பொறுமையுடன் காத்திருக்கின்றேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். நவநாகரிக வாழ்வாக இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்முடைய வாழ்வு மிகவும் எளிமையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று நம்மோடு யார் இருக்கின்றார், நம் பின்னே யார் இருக்கின்றார், நாம் முன்னே எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம் என்பது கூட தெரியாமல் நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். காத்திருப்பு என்பது ஒரு அழகிய ஒரு உணர்வு என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு இதன் மூலமாக வெளிப்படுத்துகின்றார். ஆனால் காத்திருக்க மனமில்லாமல் எல்லாம் உடனே நடந்து வேண்டும் என்று ஒரு அவசர எண்ணத்தோடு இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முதல் வரியை நாம் வாசிக்கும் போது காத்திருப்பினுடைய அழகை தாவீதரசர் அழகாக இங்கு அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதே போல இத்திருப்பாடலானது கடவுளுடைய மீட்பு திட்டம் கடவுளால் முன்னுரைக்கப்படுகின்றதாக கூறப்படுகின்றது. அதாவது நாம் நம்முடைய வாழ்விலே ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு காரணம் நம்முடைய உழைப்போ நம்முடைய சிந்தனையோ அல்லது வேறு ஒரு நபருடைய உதவியோ மட்டுமல்ல, மாறாக அது கடவுளுடைய சித்தம். கடவுள்தான் அந்த மீட்பின் திட்டத்தை அவர் முதலில் ஆரம்பித்து வைக்கின்றார் என்று இத்திருப்பாடலிலே இரண்டாவது வசனம் நமக்கு கூறுகின்றது. அதாவது அழிவின் குழியிலிருந்து என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார், சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தார், கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார், என் காலடிகளை உறுதிப்படுத்தினார் என்கின்ற வரிகளின் மூலமாக கடவுள் தன்னுடைய மீட்பு திட்டத்தை அவர் ஆரம்பித்து வைக்கின்றார் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அப்படி இருக்கும்போது நம்மை மீட்க முன்வருகின்ற கடவுளுக்கு நாம் வழிபாடாக என்ன கொடுக்க போகின்றோம்? பொன்னையோ பொருளையோ வேறு எந்த காரியத்தையோ அல்ல, மாறாக அவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்ற உண்மையான வழிபாடு என்னவென்றால் நம்முடைய கீழ்ப்படிதல். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று இறைவசனம் 6 இவ்வாறாக கூறுகின்றது. அதாவது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை, ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர் என்கின்ற வார்த்தையின் மூலமாக நாம் அவருக்கு செவிமடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்து அதன்படி நாம் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான கருத்தை தாவீது அரசர் தன்னுடைய வாழ்வின் மூலமாகவும் இத்திருப்பாடலின் மூலமாகவும் நமக்கு அவர் அழகாக எடுத்து காட்டுகின்றார். எனவே நாம் சிந்திக்க வேண்டும். கடவுளோடு மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையின் மூலமாக அவர் நம்மை மீட்டு வருகின்ற அந்த வல்ல செயல்களின் மூலமாக அதற்கு நாம் சாட்சிகளாக விளங்க வேண்டும் என்று இத்திருப்பாடலின் மூலமாக நமக்கு அவர் கூறுகின்றார்.
எனவே நாம் இந்த இறையியல் பின்னணியோடு இத்திருப்பாடலை நாம் சற்று நம்முடைய வாழ்விலே நாம் வாழ்வாக்க முயற்சி செய்ய வேண்டும். தாவீது அரசரை போல தன்னுடைய வாழ்விலே எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் அந்த இன்னல்கள் நேரத்தில் கடவுள் என்னை மீட்பார் என்கின்ற ஒரு எதிர்நோக்கோடு, ஒரு உறுதியான நம்பிக்கையோடு நாம் அவருடைய மீட்பு திட்டத்துக்காக காத்திருக்க வேண்டும் என்கின்ற அந்த குணத்தை நாம் நம்முடைய வாழ்விலே வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போல கடவுள் நம்மை மீட்டினார், அவர் நம்மை கடந்த காலங்களில் நம்மை எவ்வாறு மீட்டார் என்கின்ற அனைத்து வல்ல செயல்களையும் நாம் நினைவு கூர்ந்து அவருக்கு நாம் நன்றி கூற வேண்டும். அதே போல நாம் கடவுளுக்கு செலுத்த வேண்டிய உண்மையான வழிபாடு அவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்து அதற்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்பது. கீழ்ப்படிதல் தான் ஒரு சிறந்த குணமாகவும் சிறந்த காணிக்கையாகவும் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். எனவே நம்முடைய வாழ்விலே நாம் கடவுளுடைய சிந்தனைகளுக்கு எதிர்த்து நில்லாமல் மாறாக அதை முழுமையாக கேட்டு நடக்கின்ற பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். அதோடு அல்லாமல் அவருடைய அந்த வல்ல செயல்களுக்கு நாம் சாட்சிகளாக விளங்க வேண்டும். நாம் சாட்சிகளாக விளங்குவதன் மூலமாக, நம் மூலமாக செய்த அந்த வல்ல செயல்களின் மூலமாக பிறர் கடவுளுடைய நாமத்தை அறிந்து கொள்வார்கள். அதன் மூலமாக அவருடைய நாமத்திற்கு இன்னும் அதிகமான மகிமை சேரும். அதற்காகத்தான் தாவீது அரசர் தான் புலம்பிய அந்த திருப்பாடலை நமக்கு எழுதிவிட்டு அவர் சென்றிருக்கின்றார். அவருடைய வாழ்வை முன்னுதாரணமாக கொண்டவர்களாக நாமும் பிறரை இறைவன்பால் கொண்டு வர நாம் முயற்சிப்போம். அதற்காக இறைவனிடம் நாம் நம்மையே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். செபிப்போமாக. அன்பு தந்தையே இறைவா, தாவீது அரசருக்கு நீர் உடனிருந்தீர். நீர் எந்த அளவுக்கு அவரோடு உடனிருந்தீர் என்றால், அவர் வாழ்விலே எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும், எவ்வளவு ஆபத்துக்கள் ஆன சூழ்நிலையில் அவர் சந்திக்க நேர்ந்தாலும் அவற்றிலெல்லாம் நீர் அவருக்கு துணையாக இருப்பீர் என்பதை அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். அந்த நம்பிக்கையும் அந்த எதிர்நோக்கும் எங்கள் வாழ்விலே நாங்கள் வளர்த்து கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். இவ்வனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் எங்கள் தாய் அன்னை மரியாள் வழியாகவும் தலை மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.